காலனியை சேர்ந்த விநாயகர் மற்றும் ஆரூர் அடிகள், அருணந்தி சிவம் அடிகள் மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அடியார்கள் அனைவரையும் எனது மனமொழிமைகளால் வணங்கி தொடங்குகின்றேன். எனக்கு நேற்று நான் பேசுனதில் கொஞ்சம் பேசணும்னு ஐயா சொன்னாங்க. நேற்று பேசுனது அபிராமி அந்தாதியில் சரியை கிரியை.
கிரியை.
சரியை கிரியைன்னா நமக்கு கொஞ்சம் பேருக்கு தீக்க வாங்கி நம்ம இருக்கும், கொஞ்சம் பேருக்கு தீக்க வாங்காதவங்களுக்கு தெரியாது. அதில் நான் நேற்று சொன்னதில் ஒரு தொடக்கம் வந்து என்னன்னா, முதல்ல நம்ம இந்த உலகத்தில் ஏதோ வினையை பயனாக பிறந்துட்டோம். இந்த வினையை தீர்ப்பதற்கு எந்த வழி அப்படின்னா ஒரு 4 மார்க்கத்தை ஆகமத்தில் சொல்றாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. அந்த 4 மார்க்கத்தில் முதல்ல இருக்கக்கூடிய சரியை, இது உடலால செய்யக்கூடியது. ரெண்டாவது உடலும் மனமும் செய்யக்கூடியது. மூணாவது மனம் மட்டும் சொல்லக்கூடிய யோகம். நாலாவது அறிவு, அது ஞானம். இந்த உடலால செய்யக்கூடியதை கிரியை யோகம்னு சொல்றோம். இதுக்கு வந்து என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, கோயில் வழிபாடு, கோயில் வழிபாடு நம்ம உடம்பால செய்யக்கூடிய சிவத்தொண்டுகள் எல்லாம் சரியையில் அடங்கும். இதுக்கு ஒரு தீட்சை வாங்கணும் அப்படின்னு முக்கியம். அது ஒரு மரபா சொல்றோம். அந்த மரபு கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய, ஏன்னா ஒரு சிவனுக்கு தொண்டு செய்யறதுக்கு ஒரு தகுதி, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல வேற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனா நம்ம ஏதோ தீக்க வாங்கணும்னு நினைச்சாலே பயந்துக்கிறோம். நாளைக்கு ஏதோ நாளையே கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் நம்மளை மடத்துல சேர்த்துற மாதிரி பயந்துக்கிட்டு தீக்க வாங்க பயப்படுறோம். அதனால தீக்க இப்போ இதே இது கிறிஸ்தவ மதத்துல ஞானஸ்தானம் சின்ன குழந்தையில
அவங்க ஸ்கூல்ல படிக்கும்போதே கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பிராமணர்களுக்கு அவங்களுக்கு ஒரு காயத்ரி மந்திரம் உபதேசம் பண்ணி பூணூல் அணைஞ்சிடறாங்க. ஆனா நம்ம இந்த அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இருக்கிற நமக்கு தான் இதை பத்தி ஒரு அச்சம் இருக்கு. நானே இப்பதான் வாங்க இங்க வந்த பிறகு சித்தாந்தம் படிக்கும் போதுதான் தெரியுது கண்டிப்பா இது வாங்க வேண்டிய ஒன்று இது அப்படின்னு. இந்த சரியைக்கு கொடுக்கக்கூடியது சரியா குரு. இதுக்கு கொடுக்கக்கூடிய மந்திரம் தூள பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடியதுதான் இதுக்கு உபதேச மந்திரமா கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இதனுடைய நன்மை என்ன, இதனுடைய பலன் என்னன்னா சிவலோக பதவி. இதுதான் தூள இந்த நம்மளுடைய சரியைக்குள்ளது. அதுக்கடுத்து கிரியை. இப்போ நம்மளே வந்து பார்க்குறோம், கோயில்ல அர்ச்சகர் வந்து அவரே பூஜை பண்றாரு, ஆரத்தி காட்டுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் இது மாதிரி செய்யணுமேன்னு. அப்போ உள்ள இருக்கிறான்னு நமக்கு ஏற்கனவே நம்ம பல பாடங்கள்ல படிச்சிருக்கோம். அந்த உள்ள இருக்கிற சிவனை வெளியே இருக்கும். வெளியே வச்சு கும்பிடுறதுக்கு கொடுக்கறது தான் கிரியை. அதுக்கு கிரியா குரு ஒரு மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு உபதேசம், அதுதான் விசேட தீக்கைன்னு சொல்றோம். அந்த விசேட தீக்கையில சூக்கும பஞ்சாட்சரம் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பூஜை மந்திரங்கள் சொல்லி கொடுப்பாங்க, எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. இதுல எதுக்குன்னா இந்த உரு இறைவன் மேல இருக்கிறான், நமக்காக அவன் கீழே இறங்கி வரான். முதல்ல உருவமா வாரான், ரெண்டாவது உரு அருவம் அருவுருவமா வாரான், மூணாவது அருவமா இருக்கு. அருவமா இருக்கிறது ஞான நிலை, நம்ம வேண்டாம். அப்ப முதல் படியா இருக்கக்கூடிய சரியைக்கு தேவை உருவம். இந்த உருவை வந்து அபிராமி வந்தால என்னன்னா அந்த முதல் பாட்டே அதுதான். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோ மதிக்கின்ற நமக்கு ஒரு உருவம் வேணும். அப்ப உருவம் வேணும்னா ஒரு அம்மையுடைய உருவம் நமக்கு வேணும்னு தான் அம்மையுடைய முழு அழகையும் அந்த பாட்டுல முதல்ல சொல்ல, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையர் மதிக்கின்ற மாணிக்கம் மலர்கமலை துதிக்கின்ற மென்குடி குங்கும தேயமென விதிக்கின்ற அபிராமி எந்த வெளித்துணை. இது அப்பமே சொல்ற உதிக்கின்ற செங்கதிர், அதை உதித்த செங்கதிர்னு கூட சொல்லலாம், உதிக்கின்ற செங்கதிர். அப்ப இளமையாக அப்ப இருக்கக்கூடிய அந்த இதை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஐயா நானும் படிச்சு பார்த்ததுல விழுத்துணைன்னு இருக்கு. ஐயாவோட பேசும்போது கேடில் விழுச்செல்லும் விழுச்செல்வம் அது பெருந்துணைன்னு சொல்றாங்க. ஆனா தண்டபாணி தேசிகருக்கு உரை எழுதும் போது வெளித்துணைன்னு அதை போட்டிருக்கிறாங்க, வெளி பாடபேதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கு என்ன பொருள் சொல்றேன்னா, இந்த அபிராமி என்னை கண்கண்ட தெய்வம். ஒரு அதுக்கு அவர் பொருள் சொல்றது அபிராமி என்னுடைய கண்கண்ட தெய்வம்னு சொல்றாரு. நம்ம பெரும் துணைன்னு நம்ம சொல்றதை விட நான் கண்ணால பார்த்தேன், அவளே என்னுடைய கண்கண்ட தெய்வம். கண்ணால பார்த்தாச்சுன்னா கண்டிப்பா உள்ளத்துல இறங்கிடுவான்னு சொல்றதுதான் அந்த பாடலை முதல் பாடலை பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பாடல் வந்து 10வது பாடல். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்று வணங்குவது உன் மலத்தால் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே எமையத்து அன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. அழியா முத்திங்கிறத ஐயாவே இந்த பாட்டை முழுசும் பேசிட்டாங்க. ஆனா இதுல நம்ம நினைக்கக்கூடியது என்னன்னா, லலிதா சகஸ்ரநாமத்தில் முக்தி ரூபிணிங்கிறது அம்மையுடைய திருநாமங்கள்ல ஒண்ணு, முக்தியை கொடுக்கக்கூடியது ஒண்ணுன்னு சொல்றோம். அதுக்கடுத்து இதுல உள்ளது ஒரு சிவஞான சித்தியாருடைய வாரது அருளது சக்தியாகும் அருந்தனக்கு அப்படிங்கிற ஒரு குறிப்பும் இருக்கு. அதுக்கடுத்து இதே அபிராமி பட்டர் கள்ள விநாயகர் பதிகம் ஒண்ணு இருக்காரு. அதுலயும் இதே மாதிரி பாடுறார். உண்ணும் போதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் போதும் பகரும் பொழுதும் நின் பாதத்தில் நன்னும் கருத்து தமையனுக்கு என்று நல்குவியே விண்ணும் புகழ் கடவுள் வாழும் கள்ள விநாயகர். அவர் இந்த மாதிரியான ஏதாவது எல்லா சதா காலமும் இறைவன் நினைக்கிற ஒரு பாடலாக தான் நமக்கு கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து நமக்கு 24வது பாட்டு. இந்த பாட்டு கொஞ்சம் நெருடலான பாட்டு. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த முன்னே. இதுல ரெண்டு தொடர் இருக்கு. ஒண்ணு அணுகாதவருக்கு பிணியேன்னு, இன்னொன்னு பணியேன் ஒருவரை என் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பணியேன் உன்னை நின் பத்மபாதம் பணிந்த பின்னேன்னா இது தெய்வ கற்புன்னு சொல்லுவாங்க. ஒரு தெய்வத்தை கும்பிட்ட பிறகு இன்னொரு தெய்வத்தை நான் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம மறந்தும் புறந்தோளாள் அப்படின்னு வைஷ்ணவங்களுக்கு அவங்களுக்கு பேரே அதான். அதனால இன்னைக்கு நீங்க சிதம்பரத்துல போனீங்கன்னா வரதராஜரை பார்க்கறதுக்கு முன்னாடி நடராஜரை அப்படி கும்பிட்டு ஒரு கண்ணை சாய்ச்சிட்டே தான் போய் கும்பிட்டுட்டு வருவாங்க. அதுக்கடுத்து இன்னொரு வரியானது என்னன்னா அணுகாதவர்க்கு பிணியே. இந்த அணுகாதவர்க்கு பிணின்னா இந்த உடலாலையும் இந்த உள்ளத்தால செய்யக்கூடிய சரியகிரியை தொண்டுகளை செய்யாம இருக்கிறவங்களுக்கு பிணி போன்றவள் அப்படிங்கிறார். இதே தான் என்ன சொன்னா கீவாஜா அவர் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, பொல்லாத பிள்ளைங்க சில பேர் தன் தாயை நோயேன்னு சொல்லிடுவாங்க, பேயேன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்படி ஏதோ ஒரு காரணத்தினால அபிராமி பட்டர் சொன்ன பிறகு உடனே தவற திருத்திக்கிறதுக்காக பிணிக்கு மருந்தேன்னு அடுத்து சொல்றார். அதாவது பிறவாய் பிணிக்கு மருந்தா இருக்கக்கூடியவள் இந்த பிணின்னு. ஆனா இதைத்தான் குமரகுருபரன் சொல்றாரு மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தாய், வெம்பாசம் அருவிய பிணிகட மழை தரும் அருமை மருந்தே அப்படிங்கிறார். அதனால மட்டும் இல்ல, லலிதா சகஸ்ரநாமத்துல சர்வ வியாப்தி பிரசமணி அப்படின்னு எல்லா சர்வ வியாதி எந்தவித நோயையும் தீர்க்கக்கூடியவள் அபிராமி அப்படிங்கிற லலிதா சகஸ்ரநாமத்தை அம்மைக்கு ஒரு பட்டம் பேர் இருக்கு. இப்போ இதுல வந்து ஒரு சின்ன ஒரு நயம் இருக்கு. அணுகாதவருக்கு பிணியே அப்படின்னா என்னை தொழாதவர்களுக்கு பிணியேன்னு அம்மையை போய் சொல்றது அவ்வளவு இதா இருக்குல்ல. இப்ப இதே இது தண்டபாணி தேசிகர் என்ன சொல்றாருன்னா, அணுகாதவருக்கு பிணியன்னா அவர் வந்து திருநாவுக்கரசர் உதாரணம் சொல்றாரு. முதல்ல அவர் தன்னை மறந்து வேற்று சமயத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு சூழ நோயை கொடுக்குறாரு. பிறகு மீண்டும் தமிழ் சமயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மருந்தை கொடுத்து சாமி சொல்றாரு. அதனால இந்த மாதிரி வராம தன்னை தொழாத அறிவியல்களுக்கு இப்படி நோயாகவும் இருந்து திரும்பி மருந்தாகவும் இருக்காங்க. ஆனா ஒரு இலக்கிய நயத்தோட சொல்றது, இந்த அணுகாதவருக்கு பிணியே அப்படின்னு சொல்ற வார்த்தையை கொஞ்சம் பிரிச்சு படிச்சோம்னா நல்லா இருக்கும். அணுகாது அவருக்கு பிணியே, யார் அபிராமியை தொழுறாங்களோ அவங்களுக்கு பிணி அணுகாது அவருக்கு பிணியே. இது கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். அணுகாதவருக்கு பிணியேன்னு அவர் அம்மையை பார்த்து பிணியேன்னு நம்ம விழிக்கிறதை விட இப்படி அணுகாதவருக்கு பிணின்னு சொல்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்த பாட்டு வந்து 28வது பாட்டு, 83வது பாட்டுலையும் சொல்லும் பொருளும் என் நடம் ஆடும் துணைவரிடம் புல்லும் பரிமளம் பூங்கொடியே நின் மலர் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அதாவது இந்த இதுல ஒரு இந்த நாலு வரியுமே நாலு உண்மைகளை சொல்லுது. முதல்ல யாரு அம்மை, இப்ப முதல்ல நடத்த உடனே இது வரைக்கும் நம்ம சிவனை கும்பிட்டு திடீர்னு அபிராமி உடனே தடுமாற்றம் வருது. என்ன இது வரைக்கும் இப்ப இதுல வந்து அம்மையை முதல்ல சொல்றோமே, அப்போ அம்மையை தான் முதலா அப்படின்னு நமக்கு ஒரு தடவை. ஏன்னா இதே கரை கண்டவனுக்கு மூத்தவளைன்னு வேற வருது. ஒரு தடுமாற்றம், சித்தாந்தம் தெரியாதவங்களுக்கு ஒரு தடுமாற்றம், யாரு அம்மையா பெருசா சிவன் பெருசான்னு சொல்றது. அத அப்படி கரை கண்டவனுக்கு மூத்தவங்கிறது நவதர்ம பேதத்துல இந்த சதாசிவத்தை ஈன்றவள்ங்கிற முறையில சொல்றாங்க. இங்க வந்து என்ன சொல்றாங்க, சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது தான். சொல்லும் பொருளும் பிரிக்க முடியாத மாதிரி சிவனும் சக்தியும் அவருடைய அருள் சக்தியை பிரிக்க முடியாது. இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், தாதாமிய சம்பந்தம் சொல்லுவோம். இல்லைன்னா பேதாபேதம், அந்த பேதம் அபேதம் பேதாபேதம் சொல்லக்கூடிய அந்த வகையில சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, எப்பவுமே நமக்கு வந்து அம்மையே எல்லாம் கொடுத்துருவார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இங்க என்ன ஆடும் துணைவருடன், துணைவரோட தான் வராரு, எங்கேயும் தனியா இருக்க முடியாது, துணைவரோட தான் இருப்பார். புல்லும் பரிமள பூங்குடி, புல்லும்னா தழுவும், பரிமள பூங்குடி, பூங்குடி எதுல தழுவும், கொம்புல தான் தழுவும். அப்போ கொம்பா இருக்கக்கூடிய சிவன்கிறது இங்க முதன்மையா இருக்கக்கூடிய பரசிவனைத்தான் குறிக்கிறார். அதுக்கடுத்து அல்லும் பகலும் தொழும் அவருக்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இப்ப அல்லும் பகலும் தொடரணும். இதே 83 இரவும் பகலும் சொல்லுவார். அப்ப நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், அல்லும் பகலும் தொழுறதுன்னா என்ன, இரவும் பகலும் தொழுறதுன்னா என்னன்னு ஒரு நமக்கு ஒரு இடர்பாடு வரும். அப்படி தூங்காம இருக்க முடியுமா அப்படின்னா, இப்பவே நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், நான் ராப்பகலா உழைச்சேன் சார் அப்படிங்கிறோம். அப்ப அவன் என்ன ராத்திரியெல்லாம் தூங்காம 24 மணி நேரமும் வேலை பார்த்துருக்கான்? இல்ல. ஆனா எப்போ நினைப்பு வருதோ அப்போ அதே தொழில் நினைப்பாவே இருந்திருப்பான். அதைத்தான் அல்லும் பகலும் நான் ராப்பகலா உழைச்சேன்னு சொல்றோம். அதைத்தான் இங்கே என்ன சொல்றாரு, நான் அல்லும் பகலும் நினைப்பான்னு சொல்றாரு. இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா இன்னொன்னு தூங்காமல் தூங்கி அப்படின்னு சொல்றோம். அதைத்தான் அதாவது என்ன சொல்றாங்க, நினைப்பும் மறப்பும் இராப்பகலற்ற இடத்தில் இருப்பது எளிதல்லவேன்னு மாணிக்கவாசகர் சொல்றார். இன்று எனக்கு இருள் கடிந்து உள்ளே எழுகின்ற ஞாயிறு போல் நின்ற நின் தன்மை நினப்பற நினைந்தேங்கிறார். அதாவது மறதியும் நினைவும் இல்லாத ஒரு நிலைதானே ஒழிய இது ராத்திரி பகலா உட்காந்து தூங்காம உட்காந்துக்கிட்டே இருக்கிறாங்கங்க அர்த்தம் இது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த அம்மையை தொழுறவருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா அழியா அரசு, அதாவது அரச பதவி மாதிரி ஒரு பெரிய பதவி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தவ நெறி, நல்ல தவ நெறி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சிவலோகம் சித்திக்குமே.
அது சிவலோகங்கிறதுல நமக்கு அந்த இதை தண்டபாணி தேசிகர் என்ன சொல்றாருன்னா, பதமுத்தியே அம்மை கொடுப்பார்னு சொல்லிடுறாரு. பதமுத்தியே கொடுப்பார்னு சொல்லி. அதுக்கடுத்த பாடல் 38வது பாடல்ல, பவளக்குடியில் படித்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையின் துணையா எங்கள் சங்கரனை துவளப் பொருது தொடியிடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுவிக்கே. அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த அட்ட வீரட்ட தலங்கள்ல 8 வீரட்ட செயல்களை செஞ்ச சிவபெருமான் என் அம்மையிடம் தோத்து போனார். என் அம்மையுடைய சிரிப்புக்கும் அவருடைய புன்னகைக்கும் அவருடைய பவளவாயை பார்த்து உங்க சிவபெருமான் எங்க அம்மையிட்ட தோத்து போனார் அப்படின்னு அம்மையை பெருமையை சொல்லிட்டு, அதுக்கடுத்து இவளை தொழுதீர்கள் என்றால் அமராவதி ஆளுங்க. இப்போ முதல்ல நம்ம பார்த்தது சிவலோக பதவின்னு பார்த்தோம். இப்போ இங்க பார்க்கிற அமராவதினா அது இந்திரலோக பதவி. இப்போ இந்திரலோக பதவிங்கிறது ரொம்ப சொர்க்கத்துக்கும் கீழே. அப்ப முதல் பாட்டுல சிவலோக பதவியை கொடுப்பான்னு சொல்லிட்டு இங்க அமராவதி அதாவது இந்திரலோக பதவியை கொடுக்குறாங்கிறது முன்னுக்கு பின் முரணாங்கிற மாதிரி இருக்கும். இது என்னன்னு கேட்டா, எல்லாருமே வந்து எனக்கு முக்தி கொடு, எனக்கு உன்னுடைய அருளே வேணும்னு யாரும் கேட்க போறதில்லை. நம்ம அன்றாட தேவைகளை தான் என்ன செய்யறோம், அம்மையிட்ட கேட்கிறோம். அப்படி இகபர சுகத்தை அம்மையிட்ட கேட்டா அந்த இகலோகத்துக்கான பதவியை கொடுப்பா. அதுதான் அந்த இந்திரலோக பதவி. ஏன்னா அவ சிவலோக பதவியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிகுந்தவள். அவட்ட அதை கேட்காம நீ இதை போய் கேட்கறியே, இதை கொடுக்கறது ஒன்றும் அவளுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை அப்படின்னு அடுத்த பாடல்ல சொல்றாரு. அதுக்கடுத்து இந்த 40, 41வது பாடல்ல வந்து வானுதல் கண்ணியர் விண்ணியர் அப்படின்னு ஒரு பாட்டுல கண்ணியை காணும் அன்பு பூணுவதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. நாம முன்னம் செய்த புண்ணியம்தான் இந்த அம்மையை வந்து தொழுவதற்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்த பாட்டில் புண்ணியம் செய்த மனமே அப்படின்னு சொல்ற. புண்ணியம் செய்த மனம், நான் புண்ணியம் செஞ்சதுதான். இந்த புண்ணியங்கிறதான் சிவ புண்ணியம் சொல்றோம். நமக்கு ரெண்டு புண்ணியம் இருக்கு, ஒண்ணு பசு புண்ணியம், இன்னொன்னு சிவ புண்ணியம். பசு புண்ணியங்கிறது உயிர்களை நோக்கி செய்யக்கூடியது, சிவ புண்ணியங்கிறது இறைவனை நோக்கி செய்யக்கூடியது. இறைவனை நோக்கி செய்யக்கூடியது என்ன? சிவனடியார்களுக்கு அவரை நேர போய் நம்ம என்ன செய்யறோம், ஒண்ணு வழிபாடு செய்யறோம், ரெண்டாவது சிவனடியார்களுக்கு நம்ம தொண்டு செய்யறது தான் சொல்றாரு. இந்த பசு புண்ணியம், நம்ம பசு புண்ணியங்களை செஞ்சோம்னா ஏன்னா இந்த இதை ஏன் நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும்னா, பதி புண்ணியம் இப்போ மணிமேகலை அறம்னு சொல்லுவாங்க, பசிப்புணி ஓவதுன்னு சொல்லுவாங்க, அது பொது அறம். ஆனா இளையான்குடி மாறநாயனார், சிறுத்தொண்ட நாயர்கள்லாம் ஊர்ல இருக்கிறவங்களும் சோறு போடலை. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சிவன் அடியார்களுக்கு தான் அவங்க பண்ணாங்க. அதைத்தான் பதிப்புண்ணியம்னு சொல்றோம். அந்த புண்ணியத்தை செஞ்சனால தான் அவங்களுக்கு இறைவனே அந்த பதியை கொடுத்தாங்க. நம்ம பொதுவாக நம்ம கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனும் அன்னதானம் பண்ணலாம், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனும் அன்னதானம் பண்ணலாம். அது பொது வரம். அது பதி புண்ணியமா வராது, பசு புண்ணியமா தான் இருக்கும். எப்ப பதி புண்ணியம் செய்யறோமோ அப்பந்தான் இந்த பதவி கிடைக்குங்கிறார். அதுக்கடுத்த பாடல இன்னொரு பாடல் எனக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்லணும். நாயேனே இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினை நின்று ஆட்கொண்டாயின்னு சொல்றோம். அதாவது என்னையே நாயான என்னை ஒரு நினைவில்லை, என்னை பத்தி உனக்கு தெரியாதா, ஆனா எப்படியோ என்னை மறந்து போய் என்னைய ஆட்கொண்டுட்டியோ அப்படின்னு சொல்றோம். அதுக்கு வந்து என்ன இப்படி, ஏன்னா தண்டபாணி தேசர் என்ன சொல்றாரு, என் நினைவில்லாம ஆட்கொண்டாயோங்கிறத என்ன சொல்ற, நினைவின்றி ஆட்கொண்டாயோன்னா அது வந்து என்னுடைய ஆன்ம போதத்தை அழித்து ஜீவபோதத்தை அழித்து ஆட்கொண்டாயின்னு பொருள் சொல்லணும். நம்முடைய இந்த ஆன்ம இந்த உணர்வு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இன்னொரு கழகப்புலவர் சொல்றாங்கன்னா, நாய் போன்ற என்னை பொருளாக விரும்பி ஆட்கொண்டாயே, நீ விரும்பி வந்து ஆட்கொண்டது எப்படின்னா, இந்த பக்தி மார்க்கத்துல ரெண்டு மார்க்கம் இருக்கு. ஒண்ணு பூனை மார்க்கம், ஒண்ணு குரங்கு மார்க்கம். பூனைக்குட்டி வந்து அது கண்ணை மூடிட்டு கிடக்கும், அதுக்கு எந்த நினைவும் இருக்காது. ஆனா தாய் பூனை தான் என்ன செய்யும், தூக்கிட்டு போகும். ஆனா குரங்கு அப்படி கிடையாது. குரங்கு குட்டிக்கு என்னது, குட்டிக்கு தான் பொறுப்பு, தாய்க்கு எந்த பொறுப்பும் கிடையாது. நான் இந்த பூனை குட்டி, என்னை பூனை நான் எந்த அறிவும் இல்லாம கிடந்த என்னைய அந்த பூனை மார்க்கத்துல இருக்கிற மாதிரி என் நாயை நினைச்ச மாதிரி என்னை தூக்கிட்டு போய் நீ வச்சுக்கிட்டியோ அப்படின்னு ஒரு நயம்பட சொல்றாங்க. அடுத்த பாடல் வந்து எனக்கு இந்த 66வது பாட்டு, வல்லவம் ஒன்றறியேன் சிறியேன் மலரடி செம்பவளம் அல்லது மற்றொன்றுமில்லை பசும்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பார் வினையேன் தொடுத்த செல்லவம் ஆயினும் நின் திருநாமங்கள் தோத்திரம். இந்த அபிராமி அந்தாதியுடைய என்ன கிறிஸ்துங்கிறத இந்த ஒரு பாட்டுல சொல்லிடுறார். அதாவது பெருமை பொருந்திய அபிராமியே, உன்னுடைய பெருமைகளை சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை, அந்த அறிவு உன்னுடைய வல்லமை அளப்பரியது, அதை சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவில்லை, இருந்தாலும் நான் சொல்றேன், நான் சொல்லிட்டேன், இந்த பாட்டெல்லாம் பாடிட்டேன். ஆனா பின்னாடி ஒருத்தன் வந்து இல்லை ஒரு கூட்டம் வந்து இதெல்லாம் செல்லாது, இவன் ஒரு பித்தன், இவன் பாடின பொருள்ல அந்த நம்ம பார்த்துருப்போம்ல திருவிளையாடல்ல நம்ம தருமி போனதை போய் நீ பாடல இறைவனை எழுதி கொடுத்தாலும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன மாதிரி என்னுடைய பாடல்களை நாளைக்கு இதுல ஒரு பொருளும் இல்லைன்னு சொல்லி குற்றம்தான் அப்படின்னு இந்த நூலை ஒதுக்கி தரணும்னு நினைச்சாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இந்த பாடல்கள் அத்தனையும் உன்னுடைய பேரையே நிறைய சொல்லியிருக்கேன், அதை துதித்தாலே போதும் ஒருத்தனுக்கு வீடு பெற. இது தோத்திர நூலுன்னு இதுவே போதுங்கிறார். இதைத்தான் நம்ம ஆதிசங்கரர் வந்து லலிதா சகசரநாமம்னு அவர் ஒரு நூல் பண்றார். லலிதா சகசரநாமம்னு ஒண்ணு, அதாவது அம்பிகை அழகை வர்ணிக்கிறதுக்கு சௌந்தர்ய லகரின்னு ஒண்ணு பாடுறாரு. அதுக்கப்புறம் அவளை தோத்திரம் பண்றதுக்காக லலிதா சகசரநாமம்னு பண்றாரு. ஆனா அந்த ரெண்டுமே போற்றுவதும் வணங்குவதும் வாழ்த்துவதுக்கும் இறைவன் செய்யறோம். அதைத்தான் நம்ம சேக்கிழார் அவருடைய பெரிய புராணத்தில் முதல் பாட்டில் சொல்ற, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவர் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அழகில் சோதியர் அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இந்த வாழ்த்தி வணங்குங்கிறது ஒரே செய்யுள்ள அதை முடிச்சிட்டாரு. நம்ம அபிராமி இந்த 100 பாடல்களில் பெரும்பாலான பாடல்கள் இந்த வாழ்த்துதும் வணங்கும். அதை வாழ்த்துறது வணங்குறது உடம்பால செய்யறது அது சரியை, வாழ்த்துவது உளமும் வல்லமும் செய்யறது கிரியை. பெரும்பாலான பாடல்கள் பூரா இந்த பாடல்களாகவே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கடுத்த பாடல் வந்து தான் நான் நேற்றும் கோரிக்கையா வச்சேன், இன்னைக்கும் கோரிக்கையா வைக்கிறேன். அது 89வது பாடல். அந்த பாடல் வந்து மிகவும் நம்ம சைவ சித்தாந்த மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமான பாடல். அதை வந்து சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிரறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியனே. இது வந்து மிகவும் ஒரு சிக்கலான ஒரு பாடல். இருந்தாலும் சிறக்கும் கமல திருவுருவே அப்படின்னா அப்புறம் எல்லாரும் என்ன சொல்றாங்க, கமலத்தில் வீற்றிருக்கக்கூடிய திருவேன்னு சொல்றாங்க. ஆனா முத பாடல்ல என்ன சொல்றாங்க, முத பாடல்ல அந்த தாமரையில வீற்றிருக்கக்கூடிய திருமகளை வந்து உன்னை வணங்குறான்னு சொன்ன பிறகு இங்க கமல திருவுருவேன்னு சொல்றது பொருத்தமா இருக்காது. அப்ப இங்க கமலம்ங்கிறது எதை குறிக்கிறாங்கன்னா நம்ம உச்சியில இருக்கிற சகசிரார தலத்தை சொல்றாங்க. இந்த 1008 வளர்ந்து சொல்றோம்ல, அதைத்தான். இந்த 1008க்கு என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தா அது நம்ம 36 தத்துவங்களும் 60 தாத்துவங்களும் சேர்த்தா மொத்தம் 96 வருது. இந்த 96 என்ன ஆகணும், மேல போனோம்னா இது முழுக்க சுத்தமாகணும். சுத்தமான என்ன ஆகணும், அதுதான் பத்திரமாத்து தங்கம்ங்கிறோம். 96 இன்ட்டு பத்திரை போட்டு பெருக்கி பாருங்க, 1008 வந்துடும்.
இதை அவ்வளவு ஒரு சின்ன வார்த்தையில கூட இவ்வளவு பெரிய சித்தாந்த கருத்துக்களை வச்சுதான் இந்த அபிராமி பட்டர் பண்ணிருக்காரு. நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும். துறக்கம்னா மோட்சம். எங்கேயுமே அபிராமி அந்தாதி நான் உனக்கு சொர்க்கம் தரேன், நான் உனக்கு சிவலோகம், நான் சக்தி லோகம் தரேன்னு எங்கேயும் சொல்லல. எல்லாம் சிவலோகம் தரேன். எங்கேயுமே சிவனைத்தான் அந்த பராபரத்தை தான் முதல் நிறுத்தி சொல்றாப்புல. இதுல அந்த உறக்கம் தரம் வந்து உடம்போடு உயிரறவு அற்று அறிவும் அப்படிங்கிறது இந்த அதைத்தான் சொல்றோம் நம்ம அருளர் நிலைன்னு. இது வந்து ரொம்ப நான் படிச்சு பார்த்ததில் எனக்கு ரொம்ப சிரமமானது. இப்போ நம்ம ஐயாவே இந்த கிளாஸ் எடுத்துருந்தாங்க மாரியம்மன் கோயில், அப்போல்லாம் நான் விட்டாச்சு. இந்த பாடலை ஒரு தனியாக நம்ம சித்தாந்த கிளாஸில், ஏன்னா இதை படித்து பார்த்தா திருமந்திரம் வருது, அதில் இந்த தரம் தீவிர தரம் மந்த தரம்னு வந்து அது வருது, அதுக்கடுத்து அவத்தைகள் வருது. இதெல்லாம் நம்மளால் படித்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை. அதனால இதை ஒரு கோரிக்கையாக வச்சு
எத்தனாவது மந்திரம்?
89 89 அது வந்து, அதாவது எப்பவுமே இந்த அம்மா அம்மா சொல்லு அம்மா சொல்லுன்னு குழந்தைய சொல்லுவா, அது குளறி குளறி அம்மா அம்மான்னு சொல்லும்.
89. பார்த்து பார்த்து பார்த்து.
அது மாதிரி பலகாலமாக அபிராமி அந்தாதி ஐயா சொன்னதை எப்படி நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நாங்கள் என்ன மாதிரி நாங்கள் நடந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னோம். நேற்று சொன்ன உதாரணத்தை சொல்கிறோம். பெரிய திருவிழா நடக்கு, அந்த திருவிழாவில் கூட்டமாக இருக்குது. சின்ன கை குழந்தைய கொண்டு போகிற அப்பா என்ன செய்வார், தோளில் தூக்கி வச்சு இந்த அதை சாமி பாரு சாமி பாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆரூர் அடிகள் தோல் மேலே ஏறி நின்று இந்த அபிராமி அந்தாதியை நாங்கள் கொஞ்சம் நானும் பார்த்தேன், உங்களையும் பார்க்க சொல்லியிருக்கிறேன். இதில் குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
4 உரையாளர்களுடைய கருத்தையே நம்ம பேச இருக்கிறோம். 4 பேர் பேசின பிறகு சிறப்பான உரையை பாராட்டுறோம். அடுத்தது உஷா அவர்கள், நம்முடைய சிவார்ப்பணம், நம்முடைய.